ஹாய் டியர்ஸ், வணக்கம். நான் சங்கீதா. இது Dhinam Thorum. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு வெயிட் லாஸ் வீடியோன்னு சொல்லலாம். வெயிட் லாஸ்ங்க பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ மந்த்ஸாக வந்து நான் ஒரு டயட்டோ இல்லை எக்ஸசைஸ் எதுவுமே ஃபாலோ பண்ணல, ஜீரோன்னு சொல்லலாம். அதனால பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு இந்த மூணு மாதத்தில் ஒரு மூணு கிலோ வந்து அதிகமாயிருக்கேன். வெயிட் லாஸ் பண்ணணும். வெயிட் லாஸ் பண்ணுறது அப்படிங்கிறத விட எனக்கு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கம்பல்சரியாக பண்ணணும் அப்படிங்கிற சுச்சுவேஷனில் இருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து சி செக்ஷனுங்கிறதுனால எனக்கு பேக் பெயின் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சைடு கால் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் கண்டிப்பாக வெயிட் லாஸ் அப்படிங்கிறது நான் பண்ணி ஆகணும். அதான் அதனால் இன்னையிலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். எப்படி இருந்தால் ஒரு ஏறின த்ரீ கேஜினாச்சும் நான் கம்மி பண்ணணும் அப்படிங்கிறது. நீங்கள் வந்து வெயிட்டாக இருக்கிறதோ குண்டாக இருக்கிறதோ எந்த பிரச்சனையும் கிடையாது. அந்த குண்டாக இருக்கிறதுனால நீங்கள் ஏதாச்சும் டிஸ்டர்ப் ஆகுறீங்களா அப்படிங்கிறது மட்டும்தான் நம்ம பார்க்கணும். ஒரு சிலர் குண்டாக இருப்பாங்க, நல்லா ஆக்டிவாக இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் வந்து உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னா நீங்கள் குண்டாக இருக்கிறது ஒன்றும் இது கிடையாது. நான் வந்து எனக்கு வந்து என்னோடய வெயிட் போட்டதுனால எனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பேக் பெயின்ங்கிறது ரொம்பவே இருக்குது. அந்த மாதிரி ஒரு ரீசனுக்காக கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து விளையாட்டுத்தனமாக இல்லாமல் கொஞ்சம் கண்ட்ரோலாக இதில் வந்து வெயிட் லாஸ் பண்ணுறது ஈஸின்னு தான் சொல்லுவேன். ஆனால் அதுக்கு பார்த்திங்கன்னா மனசு வேணும். ஏன்னு கேட்டால் ஃபுட் கண்ட்ரோல் வேணும். நம்ம வந்து எடுக்கக்கூடாது, சாப்பிடக்கூடாது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சாப்பிடக்கூடாது. அந்த மாதிரி இருந்ததுன்னா ஈஸியாக வெயிட் லாஸ் பண்ணிடலாம். ஒரே மாதத்தில் பார்த்திங்கன்னா ஒரு நாலு கிலோ வரைக்கும் கூட கம்மி பண்ணலாம். ஆனால் அதுக்கு பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து எந்த ஃபுட்டு ஃபுட் கண்ட்ரோல்னால் சாப்பிடாமலாம் குறைக்கிறது கிடையாது. சாப்பிட்ணும், எதை சாப்பிட்ணுமோ அதை சாப்பிட்ணும். அதுதான் இன்றைக்கி இன்னிலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஒரு மூணு கிலோ இந்த மாதத்தில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு மூணு கிலோ வந்து குறைக்கணும் அப்படிங்கிறது தான் எனக்கு இது. அது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் எக்ஸசைஸ்லாம் பண்ணணும். எனக்கு பேக் பெயின் அப்படிங்கிறதுனால பார்த்திங்க அப்படின்னா சில சில ஒர்க் அவுட்டெல்லாம் பண்ணணும். அது பண்ணிவிட்டு நான் இந்த இதை ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன். இன்றைக்கி காலையிலேயே பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் நேரம் ஒர்க் அவுட் பண்ணியாச்சு. உங்களுக்கு பார்த்தா தெரியும் எப்படி ஸ்வெட்டிங்காக இருக்குன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு வந்து ஜூஸ், அந்த ஜூஸ் தான் குடிக்கிறேன். வேறு எதுவும் குடிக்கல. காலையில் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு டம்ளர் வந்து தண்ணி குடித்தேன். ரொம்ப ஹாட் வாட்டர்லாம் குடிக்கல, நார்மல் வாட்டர் தான் குடித்தேன். இந்த அல்சரெல்லாம் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா ஹாட் வாட்டரோ இல்லை கண்டிப்பாக நான் சொல்லுவேன் அந்த ஆப்பிள் சீடர் வினிகர் வந்து எடுத்துக்கோ எடுத்துக்காதீங்க. அதனால அல்சர் கூட வந்துடும், வராதவங்களுக்கு கூட வந்துடும். அதனால் அது வந்து கரெக்டான இதில் வந்து ஒரு சிலருக்கு செட் ஆகும், நிறைய பேத்துக்கு செட் ஆகாது என்னை பொறுத்தளவு. அதனால் நீங்கள் நார்மல் தண்ணியில் சுடு தண்ணிக்கு வார்ம் வாட்டர் குடிக்கிறீங்கன்னா, ஒருத்தர் சில்லுன்னு குடிக்க முடியாதுன்னா வார்ம் வாட்டர் குடிக்கிறீங்கன்னா குடிக்கலாம், நார்மல் வாட்டர் கூட குடிக்கலாம். இன்றைக்கி வந்து நான் சூப்பரான ஒரு ஜூஸ் குடிக்கிறேன். இது என்ன ஜூஸ் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்கணும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. நான் இன்ஸ்டா பேஜ் வச்சிருக்கேன், Dhinam Thorum சொல்லிட்டு அதையும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதுக்கு ஆப்பிள் வந்து நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு இந்த துண்டளவு, அதாவது ஒரு சின்ன ஒரு ஆஃப் சின்ன பீட்ரூட்டில் ஒரு ஆஃப் எடுத்திருக்கேன். கூடவே ஒரே ஒரு கேரட் எடுத்திருக்கேன். அதை வந்து தோல் சீவிடுங்க. தோல் சீவிட்டு நம்ம கேரட்டை சேர்த்துக்கலாம். இதில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஹனியோ சுகரோ எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. அதனால் நீங்கள் வந்து ஹனி இது வேணும் அப்படின்னா சேர்த்துக்கலாம். ஆனால் அந்தளவுக்கு குடிக்க முடியாமலாம் இருக்காது. சூப்பராக நல்லா இனிப்பாக தான் இருக்கும். இப்போ இதை இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா மிக்சி ஜாரில் நல்லா அடைச்சிருங்க.
இப்போ இதை நல்லா அரைச்சிட்டு இதை வந்து நான் வடிக்க போகிறது கிடையாது. இதில் வந்து நீங்கள் ஒரு சின்ன துண்டு இஞ்சி கூட சேர்த்துக்கலாம், ஹனி சேர்த்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி சுகர் மட்டும் கண்டிப்பாக வேண்டாம். உங்களால் குடிக்க குடிக்க முடியிற மாதிரி தான் இருக்கும். நல்லா இனிப்பாக தான் இருக்கும் ஆப்பிள் கேரட் எல்லாமே. அதனால் நீங்கள் சுகரெல்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். ஹனி வேணும்னா சேர்த்துக்குங்க, ஆப்ஷன் தான். இல்லைனா ஒரு சின்ன துண்டு இஞ்சி கூட சேர்த்துக்குங்க, அதுவும் சூப்பராக உங்களுக்கு வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ இதை நான் வந்து வடிக்கவெல்லாம் இல்லை, அப்படியே குடிக்க போகிறேன். இது காலையில் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் வயிற்றுல நீங்கள் இதை வந்து காலையில் குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக வயிறு நல்லா ஃபில்ஃபில் ஆயிரும். காலையில் ப்ரஷ் பண்ணிவிட்டு ஒரு ஒர்க் அவுட் பண்ணுறீங்க அப்படின்னா டயர்ட் ஆயிருவீங்களா, அந்த மாதிரிலாம் நீங்கள் ஒர்க் அவுட்டெல்லாம் பண்ணலை, எக்ஸசைஸ் வாக்கிங்லாம் எதுவும் போகலினாலும் பரவாயில்ல. இதை வந்து காலையில் எந்திரிச்சியுமே பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பதிலாக இது ஒரே ஒரு டம்ளர் குடிச்சிக்கங்க, உங்களுக்கு சூப்பராக வெயிட் லாஸ் ஆகும். அதுக்கப்புறம் மத்தியானம் கொஞ்சம் ஒரு சின்ன கப்பில் எப்போ சாப்பிட்ற சாதம், நிறைய கீரை, இல்லைனா ஒரு காய்கள் நிறைய ஏதாச்சும் எடுத்துட்டீங்க அப்படின்னால போதும். சாப்பாடை மட்டும் கொஞ்சம் கம்மியாக எடுத்துங்க. அதே மாதிரி நான் ஈவினிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழு மணிக்கு முன்னாடியே வந்து நீங்கள் சாப்பிட்ருங்க. நீங்கள் என்ன சாப்பிட்டாலும் சரி, சாப்பிட்டீங்க அப்படின்னாலே போதும், உங்களுக்கு சூப்பராக வெயிட் லாஸ் ஆகும். மறக்காமல் இந்த ஜூஸை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். வயிறு நல்லா ஃபில் ஆகிடும். இது நான் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் ஒரு டென் ஓ கிளாக் தான் குடிக்கிறேன் நான். நான் வந்து இந்த ஒரு வாரமாக பார்த்தீங்க அப்படின்னா நல்லா என்ன சொல்கிறது, எனக்கே நல்லா சேஞ்ச் தெரியுது. என்னால் சுத்தமாக <laughs> முடியலை. அதனால் சரி வெயிட் லாஸ் பண்ணலாம், கண்டிப்பாக பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு இதில் தான் நான் இன்றைக்கி இதுதான் ட்ரை பண்ணேன். ஆக்சுவலாக நல்லா ஃபில்லாக இருந்தது, பசிக்கவே இல்லை. அதுக்காக தான் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு ஹெல்த்தியான இதுன்னு கூட மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக்கும் ஷேரும் கொடுங்க. Thank you, bye bye.